2025 கடைசியில் வந்திருக்கக்கூடிய குற்றம் புரிந்தவன் அப்படிங்கிற சீரீஸுடைய முழு கதையையும் விறுவிறுப்பாக சுருக்கமாக சொல்ல போகிறேன். இந்த கதையை எழுதி இயக்கியிருக்கிறவர் செல்வமணி அப்படிங்கிறவர். பாஸ்கர் அப்படிங்கிறவர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒரு மருந்து நிபுணராக இருக்கிறாரு. அவருக்கு மனைவி ஆனந்தி இருக்காங்க. அவருக்கு ஒரு மகள் இருந்தா. மகள் பிள்ளை பேற்றின் போது இறந்து போயிடுறா. பொண்ணு இறந்துட்டாலும் பிறந்த பேரனை கண்ணுக்கு கண்ணாக வளர்த்துக்கிட்டு இருக்காங்க பாஸ்கரும் அவருடைய மனைவியான ஆனந்தியும். மகளுடைய புருஷன் வேற ஒரு கல்யாணம் செஞ்சுக்கிட்டு போனவன் தான். பேரன் ரவிக்கு நரம்பியல் பிரச்சனையால், மூளையில் ஏற்படக்கூடிய ஒரு நரம்பு பிரச்சனையால் அடிக்கடி குழந்தை மயங்கி விழுந்துடுறான். அவனுக்கு உடனே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் தான் ஆப்ரேஷன் செய்ய முடியும் அப்படின்னு கவர்மெண்ட் டாக்டர்கள் சொல்லிடுறாங்க. அதுக்கான வசதி ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்குது. அந்த ஆப்ரேஷனை செய்கிறதுக்கு பல லட்சம் பணம் தேவைப்படும். முதல் மாடியில் பாஸ்கர் குடியிருக்கிறாரு. அவருடைய பக்கத்து வீட்டில் ஒரு ஏழை பொண்ணு எஸ்தர் குடியிருக்கிறா. அந்த பொண்ணுக்கு கணவன் சாலமன் அப்படின்னு. அந்த பொண்ணுக்கு ஒரு 30 வயசு இருக்கும். சாலமன் சரியான குடிகாரன். அவங்க ரெண்டு பேருக்கும் மெர்சி அப்படிங்கிற ஒரு அழகான 10 வயசு பெண் குழந்தை இருக்குது. அன்னைக்கு அந்த ஊரில் திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாருமே அங்கே போயிருந்தாங்க. எஸ்தருமே சர்ச்சுக்கு போயிட்டா. மகள் மெர்சியை வீட்டில் விட்டுட்டு போயிருந்தா. பாஸ்கர் சீக்கிரமே திருவிழாவிலிருந்து மகன் பேரனை மட்டும் அழைச்சிக்கிட்டு வந்து தூங்க வைக்கிறாரு. அவருடைய மனைவி ஆனந்தியுமே திருவிழாவில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு ராத்திரி குடிபோதையில் சாலமன் மாடியிலிருந்து கீழே தொப்புன்னு விழுந்து இறந்து போயிருந்தான். அவனது 10 வயது மகள் மெர்சியையும் காணலை. எஸ்தர் பாவம் இறந்து போன புருஷனுக்காக அழறதா, காணாமல் போன மகள் மெர்சியை தேடுறதா அப்படின்னு நிலகுலைஞ்சு போயிருந்தா. ராத்திரி முழுக்க எஸ்தர் இறந்து போன கணவனுடைய உடலோடு மகள் மெர்சியை தேடிக்கிட்டு இருந்தா. போலீஸ் கேஸும் எழுதிக்கிட்டு போகிறாங்க போலீஸார். இப்படியே கடந்த 3 வருடங்களாக 2-3 குழந்தைங்க தொலைஞ்சு போயிருக்காங்க. அதில் அந்த பெற்றோர் ஒருத்தர் டாக்டர் ரத்தனம் அப்படிங்கிறவர், அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய டாக்டர். அவருமே என்ன சொல்கிறாரு, தன்னுடைய மகளை இன்னுமே கண்டுபிடிக்கல, 3 வருஷம் ஆக போகுது, இந்த போலீஸ்காரவங்க எப்போ தான் கண்டுபிடிப்பாங்கன்னு தெரியல, உங்கள் பொண்ணு மெர்சியாவது கிடைக்கட்டும் அப்படின்னு இந்த டாக்டர் எஸ்தருக்கு ஆறுதல் சொல்லிட்டு போகிறாரு. ஆனால் பாஸ்கர் தன் மனைவி ஆனந்தியை வீட்டுக்குள்ளே அழைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சு பூட்டி வச்சிருந்த இறந்து போன சிறுமி மெர்சியின் உடம்ப காட்டுறாரு. ஆனந்தி உறைஞ்சே போயிடுறாங்க.
பாஸ்கர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, நேத்து திருவிழா இரவின் போது நடந்ததை. நான் சீக்கிரமே வந்துட்டேன் இல்லை, பக்கத்து வீட்டு சாலமன் திடீர்னு தன் மகள் மெர்சியை தூக்கிக்கிட்டு ஓடி வந்தான். மெர்சி சுயநினைவு இல்லாமல் மூச்சு பேச்சு இல்லாமல் இருந்தா. அவளை அந்த குழந்தைய யாரோ கற்பழிச்சிருந்தாங்க. சாலமன் பயந்து போய் என்கிட்ட தூக்கிக்கிட்டு வந்து மகளை காப்பாற்ற சொல்லி கதறினான். சிறுமி மெர்சிக்கு என் மூச்சு காத்த கொடுத்து சிபிஆர் சிகிச்சை கொடுத்து அவளை உயிர் பிழைக்க வைக்க நான் முயற்சி செஞ்சேன். அவளுடைய உறுப்புகளை நான் முழுமையாக சோதித்து பார்த்தேன் என்னுடைய கைகளால். அப்போ குழந்தை மெர்சி இறந்து போயிட்டா அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிடுச்சு. சாலமன் கிட்ட சொன்னதோடு தான் அவன் அழுதுகிட்டே வெளியே ஓடினவன் நொடிஞ்சு போய் மாடியிலேருந்து கீழே விழுந்து இறந்துட்டான் போல இருக்கு. இப்போ பாஸ்கருக்கு தெரியாத நம்பர்லேருந்து ஒரு ஃபோன் கால் வருது. அந்த மர்ம நபர் ஒரு ஆண். அவர் பாஸ்கர் கிட்ட மிரட்டுறா தொனியில் பேசுகிறாரு. பாஸ்கர், உங்ககிட்ட தான் இறந்து போன சிறுமி மெர்சியோடைய உடம்பு இருக்குது அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். அந்த உடம்பை நீங்கள் அடையாளம் தெரியாமல் உடனே எரிச்சிடணும். அதை எனக்கு ஃபோனில் வீடியோ எடுத்து அனுப்பணும். பிறகு உங்களுக்கு தேவையான பணத்தை நான் உடனே கொடுத்துடுறேன் அப்படின்னு அந்த மர்ம குரல் சொன்னது. அதனால் பாஸ்கர் என்ன பண்ணுறாரு, ஒரு 10 வயது பையனுடைய எலும்பு கூடு அவருக்கு கிடைக்குது. அதை கொண்டு போய் ஆள் அரவம் இல்லாத இடத்துல காட்டில் வச்சு எரித்து வீடியோ எடுத்து அந்த மர்ம நபர் ஃபோன் பண்ணார் இல்லையா, அவருக்கு வீடியோ அனுப்பி வைக்கிறாரு. அதன் மூலியமாக அந்த மர்ம நபர் பாஸ்கருடைய வீட்டு ஜன்னல் வழியாக பணக்கட்டுகளை எடுத்து வீசுறாரு. பாஸ்கருக்கு இப்போ பணமுமே கிடைக்குது. அந்த மர்ம நபர் நினச்சிட்டாரு, அந்த மெர்சியுடைய உடலை எரிச்சிட்டாங்க, குழந்தை மெர்சியின் உடம்பை எரிச்சதுனால சாட்சியங்கள் அழிக்கப்பட்டது அப்படின்னு. இப்போ பாஸ்கர் என்ன பண்ணுறாரு, அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு பேரனை காப்பாற்றுறதுக்காக ஆப்ரேஷன் தியேட்டருக்கு அழைச்சிக்கிட்டு போகிறாரு. அதே தருணத்தில் இப்போ எஸ்தருக்கு வீட்டுக்கு பக்கத்தில் இந்த வாடகை வீட்டில் இருக்க முடியாமல் பாஸ்கர் என்ன பண்ணுறாரு, வீட்டை காலி செஞ்சுட்டு உடனே தன்னோட கட்டி முடிக்கப்படாத சொந்த வீட்டுக்கு போயிடுறாரு. அங்கே போய் அந்த சிறுமி மெர்சியுடைய உடலை ஒரு ஃப்ரீசர் பாக்ஸை வாங்கி பத்திரமா பதப்படுத்தி வைக்கிறாரு பாஸ்கர். இப்போ பாஸ்கருடைய நடவடிக்கைகள் மீது கௌதம் அப்படிங்கிற ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு சந்தேகம் ஏற்படுது. அவருமே அந்த பகுதியில் வசித்து வந்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு மனைவி மற்றும் 10 வயது மகள் கயல் அப்படின்னு இருக்கிறா. அந்த பெண் குழந்தை கயல் சிறுமி மெர்சியுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டுமே கூட. பாஸ்கரின் பேரனுக்கு இப்போ ஆப்ரேஷன் முடிஞ்சிடுது. ஆனால் பேரனான ரவி கோமாவுக்கு போயிடுறான். உயிர் பிழைக்கிறது ஆண்டவன் கையில் தான் இருக்குது அப்படின்னு டாக்டர்கள் சொல்லிடுறாங்க. பாஸ்கர் நொடிஞ்சு போயிடுறாரு. குற்ற உணர்வு அவரை இப்போ வாட்டுது. இதற்கிடையில் பாதி எரிஞ்ச நிலையில் அந்த காட்டு பகுதியில் பாஸ்கர் வந்து அந்த எலும்பு கூடை கொண்டு போய் எரிச்சார் இல்லையா, அந்த எலும்பு கூடானது கொலை செய்யப்பட்ட சிறுமி மெர்சியுடையது அப்படின்னு போலீஸார் சந்தேகப்பட்டு அதை செக் பண்ணி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அது வந்து சிறுமி மெர்சியுடையது இல்லை, 10 வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுவனுடையது அப்படின்னு போலீஸ் ரிப்போர்ட் சொல்லுது. இப்போ பாஸ்கரை மிரட்டிக்கிட்டு இருக்க அந்த மர்ம நபர் மேலுமே ஃபோன் செய்து பாஸ்கர் கிட்ட மெர்சியுடைய இறந்த உடலை கேட்டு தொந்தரவு செய்ய ஆரம்பிக்கிறான். பேரனுக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சாலும் பேரன் ரவி வந்து கோமாவுக்கு போயிடுறான். குற்ற உணர்வாலும் பயத்தாலும் பாஸ்கர் வந்து கான்ஸ்டபிள் கௌதம் கிட்ட வந்து உண்மை எல்லாத்தையும் ஒப்புக்கிறாரு. என் கைரேகைகள் எல்லாமே இறந்து போன அந்த சிறுமி மெர்சியுடைய உடம்பு முழுக்க பதிஞ்சிருந்ததாலையும் என் பேரனுக்கு உடனே ஆப்ரேஷன் செய்ய வேண்டிய நிலைமை இருந்ததாலையும் மட்டும்தான் பயந்து போய் மெர்சியுடைய உடம்பை ஃப்ரீசரில் பாதுகாத்து வச்சிருக்கேன் இன்று வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, மேலும் அந்த மர்ம ஆசாமியின் மிரட்டல் ஃபோனை பற்றியெல்லாம் முழுமையாக கான்ஸ்டபுள் கௌதம் கிட்ட விவரிக்கிறாரு பாஸ்கரு. இப்போ தனிப்பட்ட முறையில் கான்ஸ்டபுள் கௌதம் வந்து பாஸ்கருக்கு உதவ முன்வராரு. முதல்ல அந்த மர்ம ஃபோன் நம்பர் யாருடையது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாரு கான்ஸ்டபுள். அது லிசி அப்படிங்கிற ஒரு கல்லூரி மாணவி, அதாவது அனாதை பெண்ணுடைய பெயரில் பதிவாகி இருந்தது. அந்த பெண்ணும் 2 வருடங்களாக காணவில்லை அப்படின்னு தெரியுது. கல்லூரி ரெக்கார்டில் போய் பார்க்கும்போது அவளுடைய கார்டியன் ஃபாதர் ஆண்டனி அப்படின்னு போட்டிருந்தது. ஃபாதர் ஆண்டனியின் சர்ச்சுக்கு சிறுமி மெர்சி தொடர்ந்து போவது வழக்கம்னும் தெரியுது. மேலுமே இறந்த சிறுமியின் உடல் மீது ஆபரேஷனுக்கு பயன்படுத்தக்கூடிய உபகரணங்களை சுத்தப்படுத்தக்கூடிய ஸ்பிரிட் அப்படிங்கிற ஒரு திரவத்தினுடைய வாசனை வெகுவாக இருந்ததாக பாஸ்கர் வந்து கான்ஸ்டபுள் கௌதம் கிட்ட சொல்கிறாரு. அந்த ஃபாதர் ஆண்டனியுடைய அறையிலுமே அந்த ஸ்பிரிட் பாட்டில்கள் நிறைய இருந்தன. அதை சிலர் போதைக்காக குடிப்பார்கள் அப்படின்னு பாஸ்கர் வந்து கௌதம் கிட்ட சொல்கிறாங்க. இப்போ ஃபாதர் ஆண்டனியை மிரட்டி விசாரித்ததில் ஃபாதர் ஆண்டனி போதைக்காக அந்த ஸ்பிரிட் லிக்விடை வாங்கி குடித்தாலுமே நல்லவர், அனாதை குழந்தைகளுக்கும் சிறுமிகளுக்கும் ஏழைகளுக்கும் உண்மையாக உதவக்கூடியவர் அப்படின்னு புரியுது. அவருக்கு அந்த ஸ்பிரிட் பாட்டில்களை சப்ளை செஞ்சது அந்த பகுதியில் டியூஷன் எடுக்கிற வாத்தியாரான ரகு அப்படின்னு தெரியுது. மற்ற போலீஸாரும் அந்த டியூஷன் டீச்சரை நல்லா அடித்து விசாரிக்கும் போது டியூஷன் டீச்சர் யார்கிட்டையும் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்கிறாரு. கொஞ்சம் கனிவாக பேசக்கூடிய கான்ஸ்டபிள் கௌதம் கிட்ட தன்னுடைய கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு டியூஷன் டீச்சரான ரகு. உண்மையில் மெர்சியின் தாய் எஸ்தர் இருக்காங்க இல்லையா, முதல்ல இந்த டியூஷன் வாத்தியாரான ரகுவை தான் ஒரு காலத்தில் காதலிச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே ஓடி போய் கோவிலில் தாலியை கட்டி வாழ ஆரம்பிக்கிறாங்க.
ரகு வேறு மதத்தை சார்ந்தவராக இருந்ததால் எஸ்தருடைய பெற்றோர்கள் ரகுவை நல்லா அடித்து அங்கே இருந்து விரட்டி விட்டுடுறாங்க. கை கால் உடைந்த நிலையில் ரகு அங்கே இருந்து போயிடுறாரு. தன்னுடைய மகள் எஸ்தரை அழைச்சிக்கிட்டு வந்து அடித்து உதைத்து மிரட்டி அவசர அவசரமாக சாலமனுக்கு எஸ்தரை திருமணம் செஞ்சு வச்சிடுறாங்க எஸ்தருடைய பெற்றோர்கள். எஸ்தர் வந்து அப்பவே ரகுவுடைய குழந்தைய சுமந்துக்கிட்டு இருந்திருக்கா. எஸ்தருக்கும் ரகுவுக்குமான குழந்தை தான் மெர்சி. இது தெரியாத சாலமன் வந்து தனக்கு பிறந்த குழந்தையா மகள் மெர்சியின் மீது உயிரையே வச்சிருந்திருக்கான். அடி உதைக்கு பயந்து தலைமறைவா இருந்து வந்த ரகு 10 வருஷங்கள் கழிச்சு காதலி எஸ்தரை தேடி வரான். ரெண்டு பேரும் சந்திச்சு பேசுகிறாங்க. குழந்தை மெர்சி தன்னுடைய மகள் தான் அப்படின்னு டீச்சரான ரகுவுக்கு தெரிஞ்சிருது. அங்கேயே ஒரு பள்ளிக்கூடத்தில் வேலையில் சேர்ந்ததோடு மாலையில் டியூஷன் எடுக்க ஆரம்பிக்கிறான் ரகு. அந்த டியூஷன்லையுமே மெர்சி போய் சேர்ந்து படிக்க ஆரம்பிக்கிறா. இப்போ ரகு வந்து கொலை செய்யலை குழந்தை மெர்சிய அப்படின்னு தெரிஞ்சிடுது. இப்போ ரகு ஒரு விஷயத்த சொல்கிறான். அன்னைக்கு ராத்திரி வந்து திருவிழாவின் போது ஏதோ பயங்கரமான சத்தம் கேட்டு குழந்தை மெர்சியை பார்க்கறதுக்காக அவளுடைய வீட்டுக்கு நான் ஓடி போனேன். அப்போ என்னாகுது, அங்கே வெளியில் சாலமன் தன்னுடைய குழந்தை மெர்சி இறந்து போயிட்டா அப்படின்னு அழுந்துக்கிட்டு இருந்தான். அவன்கிட்ட என்ன விஷயம் அப்படின்னு நான் கேட்க போன போது நான் தான் குற்றவாளி அப்படின்னு நினச்சிட்ட சாலமன் வந்து என்கிட்ட சண்டைக்கு வந்தான். எங்கள் ரெண்டு பேருக்கும் நடந்த சண்டையில் தான் சாலமன் முதல் மாடியிலிருந்து கீழே விழுந்து இறந்து போயிட்டான். பயந்து போன நான் அங்கேருந்து ஓடி போயிட்டேன். அதோடு அந்த விஷயத்தை நான் யார்கிட்டையும் சொல்லலை. என் குழந்தைய கொன்னது யாரு அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னு அழறான் ரகு. இதற்கிடையில பாஸ்கர் ஃப்ரீசரில் மறைச்சு வச்சிருந்த குழந்தை மெர்சியுடைய இறந்து போன உடலானது காணாமல் போகுது பாஸ்கருக்கு தெரியாம. பாஸ்கரை மிரட்டிக்கிட்டு இருக்க அந்த மர்ம குரலானது பாஸ்கருக்கு தொடர்ந்து உதவி செய்து வந்துகிட்டு இருக்க கான்ஸ்டபிள் கௌதமை பத்தி நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டு கௌதமின் 10 வயது மகள் கயலையும் கடத்தி வச்சுக்கிறான். துணியால் சுற்றப்பட்ட டம்மி உடம்ப ரெடி செஞ்சு அதுதான் மெர்சியுடைய உடல் அப்படின்னு அந்த மர்ம ஆசாமி சொன்ன இடத்துக்கு ஒரு காட்டு பகுதிக்கு எடுத்துக்கிட்டு போறாங்க குழந்தை கயலை மீட்கிறதுக்காக. மர்ம ஆசாமி முகமூடி அணிந்து கார்ல வந்து பாஸ்கரையும் கௌதமையும் அது டம்மி உடம்பு அப்படின்னு தெரிஞ்சு சண்டை போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறான். ஒரு வழியாக பாஸ்கர் வந்து அந்த முகமூடி ஆசாமியின் முகத்திரையை கிழிக்கும்போது அது அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய டாக்டர் ரத்தனம்னு தெரியுது. டாக்டர் ரத்தனம் வந்து தன்னுடைய பெண் குழந்தையையுமே அவரு தான் கற்பழித்து கொலை செஞ்சிருக்காரு. அந்த குழந்தை வந்து பெண் குழந்தை வந்து அவருக்கு பிறந்ததில்லை, மனைவிக்கும் மனைவியுடைய காதலனுக்கும் பிறந்தது அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஆத்திரத்தில் அந்த பெண் குழந்தைய கற்பழித்து கொலை செஞ்சதோடு இந்த டாக்டர் ரத்னம் இதே மாதிரி ஆதரவற்ற குடும்பத்தை சேர்ந்த பெண் குழந்தைகளையும் அனாதை பெண்களையும் கற்பழித்து கொலை செஞ்சு அதை மறைச்சது தெரியுது போலீஸாருக்கு. இப்போ போலீஸார் அவனை ஜெயில போட்டாங்க. இப்போ இறந்து போன அந்த குழந்தை மெர்சியுடைய உடல் காணாமல் போனது எப்படி அப்படின்னா, பாஸ்கரின் மனைவி ஆனந்தி தான் ஃப்ரீசர் பாக்ஸில் தொடர்ந்து இருந்துக்கிட்டு வந்த அந்த உடலை எடுத்து தன்னுடைய வீட்டு தோட்டத்திலேயே புதைச்சி வச்சுட்டாங்க. கணவர் வந்து காப்பாற்றப்படுவார், அவர் மீது எந்த கேஸும் ஏற்படக்கூடாது அப்படின்னு அவங்க இந்த மாதிரி செஞ்சுட்டாங்க. மகளை இழந்த எஸ்தர் வந்து தினமுமே வந்து பாஸ்கரின் வீட்டுக்கு வந்து அவருடைய பேரனுக்காக ப்ரேயர் செஞ்சுட்டு போகிறாங்க. இப்போ பாஸ்கரின் பேரன் ரவி வந்து கண் விழிச்சிட்டான். கொஞ்சம் கொஞ்சமாக உடல் தேறி வர்றான் அந்த பையன்.